வணக்கம் நண்பர்களே, கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பகுதியிலேருந்து உங்கள் சிவகுரு பேசுகிறேன். தற்போது மாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பழைய ரகம் புட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து அதிக சைஸை பார்த்திங்கன்னா 1 கிலோ வரைக்கும் இருக்கும். இது நார் சத்து இருக்கும், நல்லா இருக்கும். இது அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ வந்து வியாபார நோக்கத்தோடு நம்ம பார்க்கும்போது பெங்களூரா இந்த மாதிரி நிறைய வெரைட்டி காதர் இதெல்லாம் வளர்க்குறாங்க. இதெல்லாம் அழிந்து வர சூழ்நிலை இருக்குது. இது வந்து சர்க்கரை குட்டி. சர்க்கரை குட்டின்னு பார்க்கும்போது ஒரு மினிமம் ஒரு 50 கிராமுக்கு மேலே இது வராது. இந்த பழம் வந்து நிறைய ரேட்டு இருக்கும், சுவை நிறைந்தது, ஸ்வீட் செய்வாங்க. இதுதான் மனோரஞ்சிதம். மனோரஞ்சிதமே கண்டிப்பாக நிறைய எங்கேயுமே இல்லை. இந்த ஒரு தட்டக்கல் பகுதியில் தான் இரண்டு மரம் இருக்குது. இது வந்து அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். மல்கோவா ஈக்குவலாக இந்த சுவையும் இருக்கும். அவ்வளோ அது பழுத்துச்சா புள்ளி புள்ளியாக இருக்கும். கண்டிப்பாக இது பழுக்கும் போது இந்த பழத்தை நாங்கள் வந்து காட்டுறோம். இந்த மாதிரி மரங்களெல்லாம் வளர்க்குறது இன்றைக்கி வியாபார நோக்கம் இல்லை இருக்கிறதுனால வளர்க்குறதில்ல. இது வந்து விரும்பி சாப்பிடணும், பழமாக தான் சாப்பிடணும். அப்போ சாப்பிடும்போது அந்த சுவையே தனியாக இருக்கும். நம்ம எல்லாம் ஜூஸாக குடித்து குடித்து பழங்களை சாப்பிட மறந்துட்டோம். அது கண்டிப்பாக சாப்பிடணும். சின்ன பிள்ளைங்களிலேருந்து இது வந்து கற்றுக் கொடுக்கணுன்றது தான் நம்மளுடைய விருப்பமே. இது வந்து பார்க்கும்போது நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டேன், மல்கோவா. இது வந்து சிறிய சைஸு. இது வந்து உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. மல்கோவா வந்து இந்த மாதிரி நிறைய வெரைட்டிகள் நம்ம மாவட்டத்தில் வந்து இருக்குது. சுமார் 80க்கும் மேற்பட்ட பாரம்பரிய ரகங்களை வந்து அழிஞ்சிட்டு இன்றைக்கி வியாபார நோக்கத்தோட இது வந்து பாருங்கள், அரிசி மாங்காய். இது வந்து பழம் சுவையாகவும் இருக்கும். காய் வந்து கொஞ்சம் கூட ஒரு புளிப்பு தன்மையே இல்லாத அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். அதுக்கு தான் பேர் அரிசி மாங்காய். இந்த மாதிரி பாரம்பரிய ரகங்கள் வந்து நவீன காலத்திற்கு வியாபார நோக்கத்தோடு அழிஞ்சு வந்துருச்சு. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். உங்கள் சிவகுரு. நன்றி, வணக்கம்.